தூய்மை பணியாளர் கோரிக்கைக்காக நாங்கள் ஒரு சின்ன கானா பாடல் பாடுறோம். எல்லாரும் எங்கள் தூய்மை பணியாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. ஒரு சின்ன பாடல். மத்திய அரசே, மாநில அரசே, எங்களுக்கு நல்ல தீர்ப்பை நீங்க கொடுக்கணும். எங்களுக்கு நல்ல தீர்ப்பை நீங்க கொடுக்கணும். என்னடா நடக்குது நம்ம தமிழ்நாட்டுல? யாருக்கும் அடிமை இல்லை, கஷ்டத்தை சொல்லுறோம் ரோட்டுல. என்னடா நடக்குது நம்ம தமிழ்நாட்டுல? யாருக்கும் அடிமை இல்லை, கஷ்டத்தை சொல்லுறோம் ரோட்டுல. குப்பையில காலை வச்சு சோத்துக்காக போராடுறோம். குப்பையில காலை வச்சு சோத்துக்காக போராடுறோம். எங்களோட உரிமையை மீட்டெடுக்க திண்டாடுறோம். எங்களோட உரிமை மீட்க ரோட்டுல தான் திண்டாடுறோம். மத்திய அரசே, மாநில அரசே, எங்களுக்கு நல்ல தீர்ப்பை நீங்க கொடுக்கணும். எங்களுக்கு நல்ல தீர்ப்பை நீங்க கொடுக்கணும்.